பள்ளி மாணவர்களுக்கு தேவையான அனைத்து ஸ்டேஷனரி பொருட்களும் கிடைக்கும். லிமி ஸ்டேஷனரி, ஏஎல் மெட்ரிகுலேஷன் பள்ளி எதிரில், சிஎம்பி லேன், அதிராம்பட்டினம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செக்கடிப்பள்ளியில் ஜும்ஆ தொழுகக்கூடிய அனைத்து முஸல்லிகள் தொழுகையாளர்களுக்கு உங்கள் சகோதரன் ஹாரூன் பின் அப்துல் லத்தீஃப் உன்னுடைய சலாம். மதீனத்துல் முனவ்வரா மஸ்ஜித் நபவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளியிலிருந்து பேசுகிறேன். ரப்புல் ஆலமீனுடைய ஒவ்வொரு கட்டளைகளையும் எடுத்து நடங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் எடுத்து நடங்கள். இந்த உலக வாழ்க்கை மிக அற்பமானது. நாளை ஆஹிராவின் வாழ்க்கையே நமக்கு வெற்றிக்குரிய இடம். அந்த வெற்றிக்கு இந்த உலக வாழ்வில் குர்ஆனையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துகளையும் பேணி பாவங்களை விட்டு ஒதுங்கி அன்போடு பாசத்தோடு இணக்கமாக குடும்பங்கள் இருந்து ஹலாலான சம்பாதிப்புகளை செய்து அதன் மூலம் வரக்கூடிய வருமானங்களை நல்வழியில் அல்லாஹுக்கு பொருத்தமான பல வழிகளில் செலவு செய்து அல்லாஹுடைய அன்பை அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை நான் வசியத் செய்து கொள்கிறேன். அல்லாஹுடைய புனித பூமி இதுவரை யாரெல்லாம் தரிசித்து ஹஜ் செய்யவில்லையோ மிக விரைவில் இந்த பூமிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் உழைத்து பாடுபட்டு இங்கு வர எல்லாவித ஆவணங்கள் செய்யும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நம் எல்லோரையும் மன்னித்து அல்லாஹுடைய அன்பையும் அல்லாஹுடைய பொருத்தத்தையும் நம் எல்லோருக்கும் தந்து அல்லாஹ்வின் இந்த புனித பூமிக்கு வந்து ஆஜராகக்கூடிய பெரும் பாக்கியத்தை மிக விரைவில் வழங்கிவிட வேண்டும் என அல்லாஹுடைய புனித பூமியில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஸ்ஜித் நபவியிலிருந்து துஆ கேட்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என் அன்பான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எங்களுடைய ஹஜ் இலகுவாக ஆகி ஹஜ் மப்ரூர் ஹஜ் மக்பூலுக்காக அனைவரும் துஆ செய்யும்போது அன்போடு வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أقدم بسم الله جل وقسم، أحمدي له حمدا بالدوام مؤسما، أسلم تسليما كثيرا قياسما، أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوء. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறிவிழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தில் பெருவிளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனித புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, இன்று துல்கஅதா மாதம் பிறை 29. இன்று சூரியன் அஸ்தமித்தவுடன் துல்ஹஜ் மாதம் பிறை தொடங்குகிறது. கால கணிப்பின்படி, காலண்டருடைய கணிப்பின்படி இன்றைக்கு மகரிபு பாங்கு சொன்னவுடன் 29 தொடர்ந்து துல்ஹஜ் மாதம் தொடங்குகிறது. எனவே துல்ஹஜ் மாதம் என்பது மற்ற மாதத்தை விட மகத்தானது. அதன் சிறப்புகள் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு மத்தியில் எடுத்துரைக்கிற தலைப்பு. அல்லாஹ் அம்ம ஜுசுவிலே ஒரு சூறாவுக்கு வல் ஃபஜ்ர் என்று பெயர் சூட்டப்பட்டது. அந்த சூறாக்களுக்கு பெயர் சூட்டப்பட்ட போது வல் ஃபஜ்ர் என்று பெயர் அமைக்கப்பட்டது. பெரும்பாலும் அந்த சூறாக்களுக்கு பெயர் வைத்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா. அவருடைய காலத்தில் தான் நாம் இப்போது பார்க்கக்கூடிய முஸ்ஹப் வடிவம் பெற்றது. முதலில் அல் ஃபாத்திஹா, இரண்டாவதாக அல் பக்கரா, அப்படின்னு வரிசையாக கடைசி மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்ற இந்த வடிவத்தை கட்டமைத்தவர்கள் ஜாமியுல் குர்ஆன், குர்ஆனின் தொகுப்பாளர் என்னும் சிறப்பு பெற்ற சையதுனா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு. அந்த அடிப்படையில் வல் ஃபஜ்ர் என்ற சூறாவில் சொல்லப்பட்ட செய்தி என்ன? வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷிர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அந்த சத்தியம் தொடங்கும். எனவே அல்லாஹ் தஆலா முக்கியமான செய்திகளை சொல்ல வரும்போது அதற்கு சத்தியத்தை பயன்படுத்துகிறான். ஏறத்தாழ 98 வசனங்களின் தொடக்கத்தில் சத்தியம் இடம்பெற்றது. அந்த சத்தியங்களில் அல்லாஹ் அவனை தவிர படைப்பினங்களை வைத்து சத்தியம் செய்தார். ஆனால் படைப்பினங்கள் அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யும். என் தாய் மீது ஆணையாக, என் தந்தை மீது ஆணையாக என்று மற்றவர்கள் சொல்லுகிற உரிமை இல்லை. நாம் சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யும். தாயின் மீதும் தந்தையின் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. எனவே அல்லாஹு தாலா அவனுக்குள்ள உரிமையின் அடிப்படை அவன் படைப்பினங்களை வைத்து சத்தியம் செய்யும் போது காலத்தின் மீது சத்தியமாக என்றால், இரவு மீது சத்தியமாக, பகல் மீது சத்தியமாக, அதை போல ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, 10 இரவுகள் மீது சத்தியமாக.
அந்த 10 இரவு எது என்று நாம் எண்ணி பார்த்தால், வெளிப்படையாக 10 இரவுகள் பாக்கியமிக்க இரவுகள், பரக்கத்து மிக்க 10 இரவு என்றால் நம்முடைய மனதுக்குள் எது தோன்றும்? புனிதமிக்க ரமதான் மாதத்தின் கடைசி 10 இரவுகள் தான் சிறப்பான இரவாக நமது மனதிலே படும். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளிட்ட மிகச்சிறந்த விரிவுரையாளர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் குறிப்பிடுகிற 10 இரவு என்பது ரமதானின் இறுதி 10 இரவல்ல, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 இரவு. துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 இரவு மிகச் சிறப்பானது. அந்த மாதத்தின் 10 இரவு குறித்து எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துரைத்த ஒரு ஹதீஸை நாம் இங்கே எடுத்துக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸு இப்னு மாஜா என்னும் ஹதீஸு கிரந்தத்திலே அறிவிக்கப்பட்டுள்ளது. இதை அறிவித்தவர்கள் சஹீஹுல் புகாரில் இடம்பெற்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். மாமின் ஐயாமின் அல் அமலு சாலி ஃபீஹின்ன அஹப்ப இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ரா. நாட்களில் எந்த ஒரு நாளும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களைப் போல நல்லமல் செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான நாள் வேறு எதுவும் இல்லை. துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள் நாம் செய்யக்கூடிய அமல்கள் மிகச் சிறப்பானது, நன்மைகளை அதிகம் அதிகம் அள்ளித்தரக்கூடியது, அல்லாஹ்வுக்கு மிகவும் நேசமான நாட்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகள். எனவே சாலிகான அமல் செய்வதற்கு இந்த துல்ஹஜ் மாதம் 10 இரவை விட சிறப்பான இரவு, அல்லாஹ்வுக்கு விருப்பமான இரவு இல்லை என்று சொன்ன பிறகு இன்னொரு ஹதீஸில் இதை மேலும் தெளிவுபடுத்தப்படும். இந்த இரண்டாவது ஹதீஸை அறிவிப்பவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. முதல்ல சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இரண்டாவது ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா, திர்மிதி ஆகிய ஹதீஸ் கிரந்தங்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்தது. அதில் இடம்பெற்ற வாசகம் என்னவென்றால், மாமின் ஐயாமின் அஹப்ப இலல்லாஹி அன் யுத்தஅப்பத லஹு ஃபீஹா. எந்த நாட்களும் அந்த நாளில் வணங்கப்படுவது அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானதாக வேறு எதுவும் இல்லை. மின் அஷ்ரி துல் ஹஜ்ஜா, துல் ஹஜ் மாதத்திலே 10 நாட்களை விட என்று முத ஹதீஸில் இந்த கருத்து வந்தது. துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 இரவுகளை விட அல்லாஹ்வுக்கு பிரியமான இரவு இல்லை என்ற பிறகு இந்த இடத்திலே சிறப்பாக சொல்லப்படுவது என்ன? ஏழில் சியாம குல்ல மின்ஹா பிசியாமி சனா. இதுதான் மிக முக்கியமான நாள். இந்த 10 நாட்களில் பகல் நேரத்தில் நோன்பு வைப்பது ஒவ்வொரு நாள் நோன்பும் ஒரு வருட நோன்புக்கு சமம்.
உதாரணமாக நாளைக்கு சனிக்கிழமை நாளைக்கு தொடங்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் 9 முடிகிறது. 10ஆம் நாள் பெருநாள். அந்த பெருநாளில் நோன்பு வைப்பது ஹராமாக்கப்படும். பொதுவாக 2 பெருநாளும் நோன்பு வைப்பது விலக்கப்பட்ட நாள். ஆக 9 நாட்களை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த 9 நாட்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான நாள் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10இலே இருக்கிற 9 நாட்களுடைய நோன்பு. பகல் என்று எடுத்துக்கொண்டால் நோன்பு வைத்தால் அந்த ஒரு நோன்பு ஒரு வருட நோன்புக்கு சமம். ஏழிலு சியாம குல்லையோமின் மின்ஹா பிசியாமி சன, ஓராண்டு நோன்பு வைத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அதை இந்த சனி முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த 9 நாட்களில் நான் நோன்பு வைத்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த வாசகம் பாருங்க. சியாமு கியாம குல்லு லைலத்தின் மின்ஹா கியாம லைலத்துல் கத்ர். இந்த 10 இரவுகளில் அதில் 10ஆம் இரவும் சேரும். அந்த 10 இரவுகளில் நாம் தூங்காமல் நின்று வணங்கினோம் என்றால் அந்த வணக்கம் லைலத்துல் கதிரில் வணங்குவதற்கு சமம். லைலத்துல் கதிர் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட அதி மகத்தானது லைலத்துல் கதிர் என்று அல்லாஹ் வேதத்திலே சொன்னான். அல்லாஹ்வுடைய ரசூல் அதற்கு விளக்கம் சொன்னார்கள். இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், புனிதமிக்க ரமதான் மாதத்திலே இருக்கிற அந்த லைலத்துல் கதிரிலே நாம் தொழுதால் எந்த நன்மை கிடைக்குமோ அதே போல துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 இரவுகளில் எந்த இரவிலும் தூங்காமல் கண்விழித்து நின்று வணங்கினால் அந்த நன்மை கிடைக்கும் என்பதை அறிவிக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமான ஹதீஸ். இதை அறிவிக்கிறவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மாஜா எனப்படுகிற ஹதீஸு கிரந்தம் இதை நமக்கு தகவல் தரும். இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிய வருவது என்ன? இந்த மகத்தான துல்ஹஜ் மாதம் 2 ஹதீஸை அடுத்தடுத்து வாசித்தோம். இந்த 2 ஹதீஸும் அறிவிப்பது இது மகத்தான மாதம். மகத்தான மாதத்தில் முதல் 10 இரவுகள் மகத்தான இரவுகள். எனவேதான் அல்லாஹு தாலா ஃபஜ்ரின் மீது சத்தியமாக, 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அந்த இரவின் சிறப்பை எடுத்து காட்டியுள்ளார். எனவே அந்த இரவிலே ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன தெரியுமா? எல்லா இரவில் ரமலான்ல, அதாவது வருடம் 365 நாள், அந்த 365 நாள் இரவுகளிலும் பகலுக்குள்ள தொடர்பு நம்முடைய காலக்கணிப்பு லூனார் சோனார் என்று சொல்வார்கள். சோலார் என்பது சூரிய கணிப்பு, லூனார் என்பது சந்திர கணக்கு.
முஸ்லிம்களாகிய நாம் மட்டும் எந்த இபாதத்தை செய்வதாக இருந்தாலும், நோன்பு வைப்பதாக இருந்தாலும், பெருநாள் கொண்டாடுவதாக இருந்தாலும், ஹஜ்ஜு கடமையாக இருந்தாலும் எல்லாமே சோலார் கணக்கல்ல, சூரிய கணக்கல்ல, லூனார் எனப்படுகிற சந்திர கணக்கு. அந்த சந்திர கணக்கில் இரவு முந்தியதா பகல் முந்தியதா என்றால் நமக்கெல்லாம் தெரியும், இரவுதான் முந்தியது. உதாரணமாக நேற்று இரவு நாம் என்ன சொன்னோம்? வெள்ளிக்கிழமை இரவு. இன்று மகரிப் ஆன பிறகு வருகிற இரவு வெள்ளி இரவல்ல, சனி இரவு. நேற்று மகரிபில் இருந்து இன்றைக்கு ஃபஜ்ர் வரையிலும் உள்ள இரவு வெள்ளி இரவு. ஆக நம்முடைய கணிப்பின் அடிப்படையில் வெள்ளி இரவு முந்தி இரவு முந்தியது, அடுத்து வருவதுதான் பகல். எனவே இன்றைக்கு துல்ஹஜ் மாத தொடக்கம் சனிக்கிழமையிலிருந்து, சனி இரவிலிருந்து தொடங்குகிறது. ஆக எல்லா நாளும் இரவில் தொடங்கி அதனை தொடர்வதுதான் அடுத்த பகல். அதாவது அந்த கணிப்பு பிறை ஒன்று என்றால் அது இன்றைக்கு மகரிபில் தொடங்கி நாளை பகல் சனிக்கிழமையும் அந்த பிறை ஒன்றுதான். எனவே நமக்கு தொடக்கம் இரவு, தொடருவது பகல், இந்த நிலை பொதுவாகும். ஆனால் அந்த அரஃபா தினத்துடைய இரவு இருக்கிறது, அதில் ஒரு சிறப்பு. நமக்கு இந்த வருடம் அரஃபா தினம் 9ஆம் நாள் வருகிறது. 10ஆம், அதாவது 9ஆம் நாள் என்பது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய கணிப்பின்படி அரஃபா. இதிலே இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஹாஜிகள் மக்கமா நகரத்திலே அரஃபா மைதானத்தில் திரளுகிறார்களே, அந்த கிழமை முன்ன பின்னது நம்முடைய கணிப்பின்படிதான். ஏனென்றால் உலகளாவிய நிலையில் ஒரே நாள் நோன்பு, ஒரே நாள் பெருநாள் என்பது நம்முடைய கணிப்பல்ல. நமக்கு ஃபிக்ஹ் சட்டம் தெளிவாக அறிவித்தது. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வருகிற 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அரஃபா தினம், அந்த நாளில் நோன்பு வைப்பது சிறப்புக்கு மேல் சிறப்பு. இந்த 10 நாளும் நோன்பு சிறப்பு என்றால், இந்த 9 நாளும் நோன்பு சிறப்பு என்றால் அரஃபா தினத்து நோன்பு அதிமகத்தானது, எல்லா சிறப்பை விட ஏற்றமானது. அது 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரும். அந்த 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் அரஃபா தினம். அதுக்கு முந்தின இரவு இருக்கிறதே 15ஆம் தேதி சனிக்கிழமை. 15ஆம் தேதி சனிக்கிழமை பின்னேரம் இரவு, அதுவும் அரஃபாவுடைய நாளாக கணிக்கப்படும். ஆக பகல் ஒன்று, 2 இரவுகளை அந்த சிறப்பில் அது இணைக்கிறது. எப்படி? 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவையும் 16ஆம் தேதி பின்னேரம் வரக்கூடிய இரவுகளையும் அரஃபாவுடைய இரவாக கணிக்கப்படுகிறது, மதிக்கப்படுகிறது. எனவே இரவு 2 பகல் 1 என்ற சிறப்பினை பெறுவது 365 நாட்களில் இந்த அரஃபா தினத்தினுடைய மகத்துவம். ஆக அல்லாஹு தாலா ஃபஜ்ரின் மீது சத்தியமிட்டு 10 இரவுகள் மீது சத்தியம் செய்து அந்த 10 இரவும் எவ்வளவு மகத்தானது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் குர்பானி குறித்த சட்டம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் விளக்கப்படும் தெளிவாக. ஷாஃபி மதுஹபுடைய புள்ளி விவரங்கள் எல்லாம் எடுத்து வைத்து வருகிற வெள்ளிக்கிழமை குர்பானியின் சட்டங்கள் சொல்லப்படும். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை ஒரு முக்கிய தகவலை சொல்லியாகும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்பானியை கடமையாக்கி கொண்டவர்கள் அவர்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பிறந்து விட்டதென்றால் நகம் வெட்டக்கூடாது, உடலில் ரோமங்களை அகற்றக்கூடாது. குறிப்பாக தாடி ஒதுக்குதல், தாடி மழிப்பது நமக்குரிய மரபல்ல என்பது எல்லோருக்கும். தாடி ஒதுக்கல் அல்லது உடலில் செவ்வனாக அலங்காரம் செய்தல், நகம் வெட்டுதல், அதில் எந்த இடம் ரோமமாக இருந்தாலும், அக்குள் இட ரோமமாக இருந்தாலும் மறைவிட ரோமமாக இருந்தாலும் எந்த ரோமத்தையும் அகற்றுவது பிடுங்குவது ஹராமாக்கப்படும். யார்? குர்பானி கொடுப்போம். எனவே குர்பானி யாரெல்லாம் கொடுக்க முன்வருகிறீர்களோ, குர்பானியின் கடமையை உணர்ந்து யாரெல்லாம் அந்த கடப்பாடை செய்ய வருகிறீர்களோ, அது கூட்டு குர்பானியாக இருந்தாலும் தனிநபர் செய்யக்கூடிய ஆட்டு குர்பானியாக இருந்தாலும் சட்டம் உண்டு. என்னது? முடி அகற்றக்கூடாது, தலை, முகம், அக்குள், மறைவிடம் ஆகிய எந்த இடத்து முடியையும் அகற்றக்கூடாது, பிடுங்கக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இதையெல்லாம் செய்ய வேண்டும். யாராவது செய்ய மறந்துவிட்டால் மகரிபுக்குள் அந்த வேலையை முடிக்கணும். யாரெல்லாம் குர்பானி கொடுக்க முன்வருகிறீர்களோ அவர்கள், ஏன்னா இப்போ ஜும்மாவுடைய டைம் முடிஞ்சு போச்சு, மகரிபோட நமக்கு அந்த எல்லை இருக்கு. மகரிபு பாங்கு சொல்வதற்கு குர்பானி கொடுக்கிறவர்கள் அந்த பொறுப்பாளர்கள் எல்லோரும் அல்ல, அந்த பொறுப்பாளர்கள் யார் கொடுக்க முன்வருகிறீர்களோ அவர்கள் மகரிபுக்குள்ள ஜும்மாவுக்கு பிறகு கூட முடிகளை மழிக்கலாம், செதுக்கலாம். மழிக்கலாம் என்றால் தாடி அல்ல, மற்றுள்ள முடிகளை எல்லாம் அகற்றலாம். அது ஜும்மா நேரம் கடந்து விட்டது, மறந்து விட்டோம் என்றால் நாம் மகரிபுக்கு முன்னே அதை கடமை செய்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் என்றைக்கு நமக்குரிய குர்பானி நிறைவேற்றப்படுகிறதோ அப்போதுதான் அதற்கு பிறகு அந்த ரோமங்களை அகற்றுகிற பணியை மேற்கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக 3 நாள் அவகாசம் இருக்குது, பெருநாள் அன்றைக்கு மறுநாள் மறுநாள். எனவே நமக்கு பெருநாள் அன்னைக்கு நம்முடைய குர்பான் கொடுக்கப்படவில்லை என்றால் மறுநாள் தான்.
அல்லது மூன்றாம் நாள்னா மூன்றாம், என்றைக்கு நமக்குரிய குர்பானி நிறைவேற்றப்படுகிறதோ நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்குரிய குர்பானி கொடுக்கப்பட்டு விட்டது என்ற தகவல் நமக்கு தெரிந்தால் மட்டுமே நாம் ரோமங்களை அகற்ற முடியும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான சட்டம். ஏனென்றால் இது அடுத்த வாரம் சொல்ல முடியாது. மகரிபு பாங்கு சொன்னோனே பிறை பிறந்து விடுகிறது. எனவே இந்த வாரம் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு அமல், குர்பானிக்காக வேண்டி ஆயத்தமாகிறவர்கள் இந்த ரோமம் அகற்றுவதில், நகம் அகற்றுவதில் கவனமாக இருக்க வேண்டும். குர்பானியின் சட்ட விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் செல்வோம். குர்பானி வலியுறுத்தும் ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் குறிப்பிடுகிறேன். மை யஜிது சஅத்தன் ஃபலன் யுலஹ ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா. எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் வசதி வாய்ப்பை பெற்றார், ஆனால் குர்பானி கொடுக்கவில்லை என்றால் அத்தகையவர்கள் நம்முடைய முசல்லா பக்கமே வர வேண்டாம். அது எவ்வளவு கோபத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பார். அதாவது ஒரு மகனை பார்த்து தந்தை அறிவுறுத்துகிறார், மகனே என் பேச்சை கேளு, நீ என் பேச்சை வீட்டு வாசல்லே மிதிக்கக்கூடாது. அப்ப வீட்டு வாசலில் மிதிக்கக்கூடாது என்றால் வீட்டு பக்கமே வராது. என் பேச்சை நீ கேளு, நான் சொல் பேச்சை கேட்காம உன் மனம் போன போக்கில் நீ போனால் வீட்டு பக்கமே வராது, வீட்டு வாசலை மிதிக்காது என்று ஒரு தந்தை மகனை பார்த்து சொன்னால் அந்த தந்தையின் வார்த்தையில் எவ்வளவு ஆழம் இருக்கிறது, எவ்வளவு ஆவேசம் இருக்கிறது, எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது நமக்கு தெரியும். அதே போல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லோரும் ஹஜ்ஜி பெருநாள் தொழுகைக்கு வர வேண்டும், ஹஜ்ஜி பெருநாள் ஈதுக்காக நடைபெற்றால் அங்கே வர வேண்டும், இதுதானே மார்க்கம். ஆனால் குர்பானி கொடுக்கிற வசதி வாய்ப்பு இருந்தும் அதை கொடுக்க தவறியவர்கள் வலா யக்ரு வண்ண முஸல்லானா, நம்முடைய தொழுகை தலத்துக்கு நெருங்கவே வேண்டாம் என்று சொன்னார். இந்த ஒரு ஹதீஸ் போதாதான் குர்பானியுடைய அழுத்தத்தை வலியுறுத்தி. எனவே நம்ம வசதி வாய்ப்புள்ளவர்கள் கூட்டு குர்பானிக்கு பெரிய வசதி இல்லை என்பது நமக்கு தெரியும். ஆனால் சிறப்பு ஆட்டு குர்பானி, தனிநபர் கொடுக்கிற ஆட்டு குர்பானிக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது. அதை கொடுப்பதற்கு வாய்ப்பு வசதி இல்லாதவர்கள் கூட்டு குர்பானி 7 பேர் ஒட்டகையும் இடம்பெற்றுள்ளது. நமது நாட்டை பொறுத்தவரை ஆடு மாடுதான். எனவே அதில் இடம்பெற வேண்டும். எல்லோரும் இந்த மிகச் சிறப்பான இந்த அமலை செய்யக்கூடிய நசீபை தருவானாக. குர்பானியை விட சிறப்பான அமல் இந்த 10 நாளில் இல்லை என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. அதன் விளக்கம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் குறிப்பிடுவோம். நான் முதல்ல சொன்ன சாலிகான அமல்களை செய்வதற்கு மகத்தான நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள். சாலிகான அமல்கள் மிக சிறப்பான அமல் எது என்றால் இரத்தம் ஓட வைப்பதை விட வேறு எந்த அமலும் இல்லை என்று செல்லதாசன் சொன்னாங்க. அதில் என்ன சொன்னாங்க பாருங்க, இஹ்ராக்கு தமு, இரத்தம் ஓட வைப்பதை விட. ஏன் அப்படி சொன்னார் என்றால், ஒருவர் குர்பானி கொடுப்பதற்கு பதிலாக ஒரு ஆட்டை வாங்கி ஹதியா கொடுக்கிறார் குர்பானியாக. அந்த ஆட்டை அறுத்து கொடுக்க வேண்டுமே தவிர, அந்த ஆட்டை அறுத்து அந்த மாமிசத்தை பங்கிட வேண்டுமே தவிர, ஒரு முழு ஆட்டை ஹதியாவாக வக்குஃபு செய்கிறார். உதாரணமாக ஒரு ஆட்டை பள்ளிவாசலுக்கு கொடுத்து இந்த வருமானத்தை பள்ளிக்கு பயன்படுத்தி, அல்லது ஏழைகளுக்காக ஒரு ஆட்டை வாங்கி விற்று அந்த காசை தர்மம் செய்கிறார், அது செல்லாது, அது குர்பானை கடமை நிறைவேற்றிய நிலை ஆகாது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, தர்மம் செய்வதை விட, ஆடு மாடை தர்மம் செய்வதை விட என்று சொல்லாமல், மின் இஹ்ராக்கு தமு, இரத்தம் ஓட வைப்பதை விட அல்லாஹ்வுக்கு விருப்பமான நல்லமல் இந்த 10 நாளிலும் இல்லை என்று சொன்னார்களே. எனவே அந்த குர்பானியை நாம் முறையாக செய்கிற நசீபை அல்லாஹ் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாம் தயாராகி விடுவோம். அதற்கு பிறகுதானே குர்பானியை கொடுக்கிறோம் 10க்கு மேலே. எனவே அதன் சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் குறிப்பிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு இந்த மகத்தான வாய்ப்புகளை அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடிய நசீபுகளை தந்திருக்கிறான். இந்த நசீபை நம்முடைய இறை மூச்சு வரையிலும் அல்லாஹ் நமக்கு தொடர வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.